ஐயப்பன் கோவில் 18 படிகளின் தத்துவத்தை விளக்கும் கதை. சபரிமலை ஐயப்பன் கோவிலின் முக்கிய அம்சமாக விளங்கும் 18 படிகள் ஆன்மீகமும் தத்துவமும் நிறைந்தவை. இந்த படிகள் ஒவ்வொன்றும் மனித வாழ்க்கையின் சவால்கள், நற்பண்புகள் மற்றும் உண்மைகளை குறிக்கின்றன. இதைப் பற்றிய ஒரு விரிவான கதையை பார்ப்போம். 18 படிகளின் வரலாறு மற்றும் அவற்றின் அர்த்தம். சபரிமலைக்கு செல்வதற்காக ஒரு குழுவான பக்தர்கள் ஒரு ஆச்சாரியரின் வழிகாட்டுதலுடன் புறப்பட்டார்கள். கோவிலை அடைந்து 18 படிகளின் அடியில் நின்று ஆச்சாரியர் கூறினார், இந்த படிகள் சாதாரணமானவை அல்ல. இவை உங்களின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் சாவிகள். இவற்றை ஏறுவது வாழ்க்கையின் ஆழ்ந்த உண்மைகளை அறிதலாகும் என்றார். அதைக் கேட்டு ஆச்சரியப்பட்ட சீடர்கள் கேட்டனர், ஆச்சார்யா, இந்த படிகள் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்னென்ன என்று கேட்டனர். அதற்கு ஆச்சாரியர் ஒரு மிடுகு சிரிப்புடன் படிப்படியாக விளக்கத் தொடங்கினார். 1 முதல் 5 படிகள் நமது ஐம்புலன்களை, காட்சி, ஒலி, சுவை, தொடு, மணம் ஆகியவற்றை குறிக்கின்றன. இவை இறைவனின் கொடைகள். ஆனால் நமது கட்டுப்பாட்டில் இல்லையெனில் இவை சிந்தனை மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தடையாகும். பக்தன் தனது புலன்களை ஆட்கொண்டால்தான் மேலே செல்ல முடியும் என்றார் ஆச்சாரியர். ஒரு சீடன் தன் ஆசைகள் மற்றும் கவனச்சிதறல்களால் அவதிப்பட்டது நினைவில் கொண்டு இந்த படிகளில் ஏறும்போது தனது ஐம்புலன்களையும் அடக்கிச் செல்ல வேண்டுமென உறுதியாக முடிவு செய்தான். 6 முதல் 10 படிகள் 5 தன்மங்கள், அதாவது பஞ்சபூதங்களை குறிக்கின்றன. நிலம், நீர், அக்னி, காற்று, ஆகாயம். இவை உலகையும் நமது உடலையும் உருவாக்குபவை. இந்த தன்மங்களுடன் இசைவாக வாழும் பக்தரே உண்மையான ஆன்மீக வழியில் இருக்கிறார் என்றார் ஆச்சாரியர். இன்னொரு சீடன் தனது நலனுக்காக சுற்றுச்சூழலை மறந்த குற்றத்துடன் இருந்தான். இந்த படிகள் அவனுக்கு பொருளாதார மேம்பாட்டிற்கும் இயற்கை சமநிலைக்கும் இடையேயான பிணைப்பை நினைவூட்டின. 11 முதல் 15 படிகள் 5 தோஷங்கள், அதாவது காமம், கோபம், லோபம், மோகம், மதம் ஆகிய 5 தோஷங்களை குறிக்கின்றன. இவை ஆன்மீக வாழ்வின் மிகப்பெரிய தடைகள். இவற்றைக் கடக்க தன்னடக்கம், பிரார்த்தனை மற்றும் தியானம் அவசியம் என்று ஆச்சாரியர் வலியுறுத்தினார். ஒரு இளம் பக்தன் தனது பெருமையை அடக்க முடியாமல் திணறியது நினைவில் கொண்டான். அந்த படிகளில் ஏறுகையில் அவன் தன்னம்பிக்கை மற்றும் தாழ்மையை வேண்டிக் கொண்டான். கடைசி 3 படிகள் மிகவும் ஆழ்ந்தவை என்றார் ஆச்சாரியர். இவை அறிவு, பக்தி, வைராக்கியம் ஆகியவற்றை குறிக்கின்றன. இவை சேர்ந்ததே நம் மோட்சத்திற்கான பாதையாகும். மற்றொரு சீடன் புத்தி கூர்மையை மட்டும் போதுமானது என எண்ணியிருந்தான். ஆனால் இங்கு பக்தி மற்றும் இறைவனிடம் அடங்குதல் மிக முக்கியம் என்பதை உணர்ந்து தன் அகந்தையை விட்டுவிட்டு இறைவனிடம் அடங்கினான்.
உண்மையான புரிதல் என்னவென்றால், 18 படிகளின் மேல் வந்தவுடன் பக்தர்கள் ஐயப்பன் சந்நிதியை நோக்கி சாந்தமாக பார்த்தார்கள். இந்த படிகளை ஏறும்போது உங்கள் கீழ்மற்ற உணர்ச்சிகளை விட்டுவிட்டு உயர்ந்த நிலையில் எழுகின்றீர்கள். இதுவே 18 படிகள் சொல்லும் தத்துவம் என்றார் ஆச்சாரியர். அனைத்து சீடர்களும் சாந்தமடைந்து இந்த பயணம் ஆன்மீக மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு வழியாக இருந்தது என்பதை உணர்ந்தனர். இக்க கதையின் மூலம் 18 படிகள் வாழ்க்கையின் சவால்களை சந்திக்கவும், அறங்களை வளர்க்கவும், தீயவற்றை வெல்லவும் கற்றுக் கொடுக்கும் ஒரு ஆன்மீக பாடமாகும். அவைகளை வெற்றி கொண்டு ஞானம், பக்தி மற்றும் வைராக்கியத்துடன் இறைவனின் அருகில் சேர வேண்டும் என்பதையே இந்த படிகள் உணர்த்துகின்றன. தாழ்மையுடன் காலில் அணிகலன்களின்றி படிகளை ஏறுவது புலனடக்கத்தை, நம்பிக்கையை மற்றும் இறைவனிடம் சமர்ப்பணத்தை குறிக்கிறது. ஒவ்வொரு படியும் ஒரு பிரார்த்தனை, ஒவ்வொரு நிமிடமும் ஒரு அர்ப்பணம், அந்த பயணம் ஒரு ஆன்மீக மாற்றம். இந்த கதை நாம் சந்திக்கும் சவால்களை, அவற்றை வெல்வதற்கான திறமையை, இறுதியில் இறைவனை அடைவதற்கான வழியை மனதில் நிறுத்துகிறது. மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான வரலாற்றை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.